ஆகி அதுல கொஞ்சம் மிச்சமாவது சிறந்ததா? மிச்சமாவது சிறந்தது. அப்ப இதை அடைவதற்கு முதல்ல பரக்கத்தை நம்ம நம்பணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணத்துக்கு சொன்னார்கள், இன்ன விஸ்வ பரக்கா, சஹர் செய்யறீங்கல்ல நோம்புல, அதுல பரக்கத்து இருக்குன்னாங்க. அனுபவிக்கல இல்லையா? அது சாப்பிடறக்குள்ள நேரமா மூணு மணிக்கு எந்திரிச்சு உள்ள எடுக்குமா? எத்தனை வகை செஞ்சு வச்சாலும் வழக்கமா சாப்பிட்டு பழகுன நேரத்துல சாப்பாடு எடுக்கும். உழைச்சி இழைச்சிட்டு போய் உட்கார்ந்துதான் சோறு எடுக்கும். தூங்கிட்டு எந்திரிச்சு உட்கார்ந்தா சோறு எடுக்குமா? தூங்கிட்டு சும்மா ஒண்ணுமே வேலையை உடம்புக்கு வேலை கொடுக்கலையே. மூணு மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்து திண்டம்னு சொன்னா எத்தனை வகையை வச்சாலும் மற்ற நாட்கள்ல சாப்பிடுற பகல் நேரத்துல திங்கிற அளவு திங்கிறமா உங்களுக்கு? பகல் நேரத்துல ஓடி யாரு உழைச்சிட்டு வந்து உட்காருவீங்க, வயிற்று கில்லும் பசி. அப்ப என்ன செய்யும்? எப்பவும் சாப்பிடுறது ஒரு மடம் கூடுதலா சாப்பிட முடியும். கொஞ்சம் ருசியான சாப்பாடு வச்சிருந்தாங்கன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமா சாப்பிட முடியும். அந்த நேரம் வந்து சாப்பிடக்கூடிய நேரமும் கிடையாது. தூங்கி வர எந்திரிச்சிருக்கிறோம், உடம்புக்கு தேவையும் படாத ஒரு நேரமா இருக்கிறது, உழைப்பு நம்ம செய்யல, பசிக்கவும் இல்லை. அப்படிங்கும் போது எப்பவும் சாப்பிடுறதை விட எத்தனை வகையான டேஸ்டா நம்ம செஞ்சாலும் எப்பவும் சாப்பிடுறதை விட குறைவாகத்தான் அந்த நேரத்தில் நமக்கு சாப்பிட முடிகிறது. அந்த கொஞ்சம் சாப்பாடு முடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் பதினாலு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் வைகிறதுல இருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் தாக்குப்பிடியாதான் பறக்கத்துங்கிறது. அந்த சாப்பாடை கொண்டு என்ன என்ன நடக்குமோ அது நடக்காம மூணு மடங்கு சாப்பாடுடைய வேலையை செய்யல இல்லையா? அந்த ஒரே ஒரு சகர் நேரத்தில் நீங்கள் சாப்பிடுவது வந்து காலை சாப்பாடு சாப்பிடாத பலவீனத்தை உங்களுக்கு தரமாட்டேங்குது. பகல் சாப்பாடு சாப்பிடாதனால ஏற்படக்கூடிய பலவீனம் இல்ல. எல்லா வேலையும் பார்க்கிறோம், படிக்கிறோம் படிக்கிறோம், வேலை செய்யற வேலை செய்யறோம், கடைக்கு போறோம் கடைக்கு போறோம். எந்த ஒரு வேலையும் என்ன செய்ய முதல் ஒரு நாளைக்கு வந்து ட்ரெயின் மாறுறதுனால ஒரு வித்தியாசமா தெரியும், ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு, அப்புறம் பார்த்தா நார்மலா போயிடும். அது நம்ம வாழ்க்கைங்கிற மாதிரி ஆயிரும். அப்ப இது பரக்கத்தா இல்லையா? அந்த சாப்பாட்டை வந்து சாதாரணமா நீங்க சாப்பிட்டீங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு மூணு வேளை சாப்பாட்டுக்கு ஈடாகுமா? பதினாலு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அந்த அதனுடைய இழப்பு வந்து தாக்கு பிடிக்குமான்னா சயின்டிபிக்கா தாக்கு பிடிக்காது, அறிவியல் படி நிக்காது, பத்தாது. இந்த உணவு வந்து இவ்வளவு பெரிய வேலைக்கு பத்தாதுன்னு சொல்லுவான். ஆனால் பத்துது நமக்கு. சில சில குடும்பங்கள்ல நம்ம தான் வகை வகையா சாப்பிடுறோம். கிராமங்களுக்கு போனா சகர்ல போய் பழைய சோறு சாப்பிடுவாங்க, அதுல என்ன ஊட்டச்சத்து உண்மை கிடையாது. அது மாதிரிலாம் இருக்கிறது. பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு படுத்திருக்கிறாங்க அந்த காலத்துல, அதுலயே அவங்களுடைய அந்த ஒரு நாள் பொழுது ஓடி இருக்கிறது. அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? பரக்கத்துன்னு ஒண்ணு இருக்கிறது. நம்ம வயிற பசி பசி போறதுக்கு தானே, டயர்டு இல்லாம இருக்கிறதுக்கு தானே சாப்பிடுறீங்க. கொஞ்சம் சாப்பிட்டு பசி பசி அடங்கிருச்சுன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் வர்றாரு. வந்தோட ஒரு சாப்பாடு கொடுக்க சொல்றாங்க. சாப்பாடுனா பால் கறந்து வந்தான சாப்பாடு, சோறா நம்ம இந்த இந்த மாதிரி காலம் கிடையாது. ஒட்டகத்திலிருந்து பால் கறந்து கொடுக்குறாங்க. ஒரு ஒட்டகத்து பால் அப்படி குடிக்கிறாரு.
குடிச்சிட்டு ஏப்பம் விட்டு என்ன செய்யறாரு, இன்னும் கொஞ்சம் தாங்கிறாரு, பத்தல. மறுபடியும் இன்னொரு ஒட்டகத்து பாலை கறந்து வந்து என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க, அதையும் குடிக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் கொடுங்கிறாரு. ஒரு ஒட்டக பால் எவ்வளவு இருக்குன்னு நீங்க பாத்துக்கிறீங்க. ஒரு மாட்டு பாலை நம்ம குடிக்க முடியாது, அதை விட அதிகமா இருக்கும் ஒட்டகத்துல இருந்து வரக்கூடிய பால். அந்த அடுத்த ஒட்டகத்து பாலையும் குடிச்சு விட்டு மறுபடியும் ஏப்பம் விடுறாரு, இன்னும் கொஞ்சம் வேணுங்கிறாரு, மறுபடியும் கொடுக்குறாங்க. மூணு ஒட்டகத்து பாலை என்ன செஞ்சிட்டாரு, குடிச்சு விட்டாரு. இருந்தாலும் ஒரு மனநிறைவு அடியல. அங்கே தங்கி இருந்து உபசரிச்செல்லாம் பார்த்துட்டு Islam த்தை ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்ட உடனே மறுநாள் கொண்டு போய் கொடுத்தோம்னா ஒரு ஒட்டகத்து பாலை குடிக்க முடியாம போதுங்கிறாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூமின் இருக்கிறான அவன் ஒரு வயிற்றுக்கு சாப்பிடுறான், மூமின் இல்லாதவன் ஏழு வயிற்றுக்கு சாப்பிடுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதே ஆள் அந்த ஆள் தான். அவர் கலிமா சொல்றதுக்கு முன்னாடி வந்து மூணு மடங்கு சாப்பாடு இருக்குது, அந்த குடல் போய்கிட்டே இருக்குது, பத்த மாட்டேங்குது, நிறைய மாட்டேங்குது. ஈமான்கிற இறை நம்பிக்கை வந்த பிறகு அல்லாஹ் என்ன பண்றான், இந்த ஒரு ஒரு ஒட்டகத்தினுடைய பால் மூணு ஒட்டகத்தினுடைய பால் என்ன வேலையை செய்யுமோ அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள அல்லாஹ் வந்து மறைமுகமா அதை உண்டாக்குறான், மறைமுகமா அந்த சக்தியை உண்டாக்குறான், மறைமுகமா அந்த அருளை உண்டாக்குறான். அதனால நமக்கு மிச்சமாகிறது. வேற சமுதாயங்களை விட நம்ம கம்மியாத்த சம்பாதிக்கிறோம், நம்ம வச்சுக்கிற மாதிரி நகைகள் யார்ட்டுமே இல்ல. நம்ம கம்மியாத்த சம்பாதிக்கிறோம், நம்ம வச்சுக்கிற மாதிரியான வீடு வாசல்கள் வசதிகள் பொருள்களை பயன்படுத்துறதுலாம் குறைவா இருக்கு மற்றவங்களை விட. மற்றவங்க நம்மளோட கம்மியா இருக்கிறாங்க. ஏன்? மறைமுகமா அருள் செய்யறான், நம்ம நினைச்சு பார்க்காத வகையில ஒரு அருள் செய்யறான். ஒரே ஒரு ஆம்பளை மட்டும் சம்பாதிச்சு ஐம்பது பேரும் சாப்பிடுறோம், கம்மியான சம்பாத்தியம், அது போல நம்ம எல்லா தேவைகளும் பூர்த்தி ஆகிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு பரக்கத்து என்று ஒன்று இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொண்டோம்னு சொன்னா வருவது கம்மியா இருந்தாலும் அது கலங்க மாட்டோம். எப்ப அந்த பரக்கத்து எப்ப கிடைக்கும்? பரக்கத்துன்னா நம்ம ஒரு சில காரியங்கள் நம்ம செஞ்சாதானே கிடைக்கும். முதலாவது எப்ப கிடைக்கும்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த பொருளாதாரம் இருக்கிற இது ரொம்ப வந்து கவர்ச்சியானது. இந்த காசு பணம் செல்வம் இருக்கு பாருங்களேன், இது ரொம்ப ஈர்க்கக்கூடிய, யாரா இருந்தாலும் ஈர்த்துரும். எவ்வளவு பெரிய நல்லவனா இருந்தா கூட அவனுக்கு ஒரு விலை வச்சு விலைக்கு வாங்கி போடலாம். ரொம்ப ஒழுக்கமானவன் நேர்மையான அதிகாரின்னு பேர் எடுத்திருப்பான். ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க மாட்டான், ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தா வாங்கிடுவான். ஆயிரம் ரூபாய்க்கு தான் விலை போக மாட்டானே தவிர ஒரு லட்சம் ரூபாய்க்கு போகாம இருப்பானா? ஒரு லட்சம் ரூபாய்க்கு விலை போகலன்னா பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து பாருங்க, அப்படியே வச்சிருவான். அப்ப வந்து அந்த தொகை பத்தலைங்கிறதான் பிரச்சனையே தவிர வாங்காதவன் எவனுமே கிடையாது. ஏன்? அவ்வளவு ஈர்ப்பு இதுல இருக்கிறது, பணத்துல அவ்வளவு ஈர்ப்பு, அவ்வளவு கவர்ச்சி இருக்கிறது. இதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒமன் அகதஹா பி இஸ்ராபி நஃப்ஸின் லம் யுபாரக் லஹு ஃபீஹி. எவன் ஒருத்தன் வந்து அதை வந்து பேராசையோட வெறியோட அதை போய் எடுத்துக்கொள்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்ய மாட்டான். யாருக்கு பரக்கத்து செய்வான்? அது கிடைக்கும், ஒரு நூறு ரூபாய் கிடைக்குதா இதானான்னு கேட்டான்னு வைங்க, பரக்கத்து இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பரக்கத்து வேணும்னா முதல்ல நீ நம்பணும். நான் மறைமுகமா அந்த அருளை தர்றேன், நான் மறைமுகமா அருளை தர்றேன்னு சொன்னா உனக்கு நம்பிக்கை இருக்கணும். இதுல அதுக்கு எப்ப நம்பிக்கை எப்ப வரணும்? உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கணவர் கொண்டாந்து தர்றாரு, இதான் நாக்கு அப்படி போய் பத்தாது. அதுல எக்ஸ்ட்ரா அல்லாஹ்வுடைய அருள் நாங்க வராது. ஆயிரம் ரூபாய் தர அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இருந்தது போதுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் வேலையை செய்யும், பத்தாயிரம் ரூபாய் வேலையை செய்யும், ஒரு லட்சம் ரூபாய் வேலையை கூட செய்யும். அப்ப நமக்கு வந்து அந்த பொருளாதார கையில என்னைக்கு நீ வாங்குறீங்களோ அப்ப நம்ம மனசு எப்படி மாறணும்? அல்லாஹ் தந்தது போ, நமக்கு நமக்கு நம்மளை படைக்க முடிஞ்ச ரிஸ்க் தீர்மானிச்சிருந்தா இல்லையா, அவன் தானே தர்றான், போதுமானதா இருக்கும். இதை கொண்டு நமக்கு என்ன ஆகணுமோ நமக்கு தெரியுது, அவனுக்கு தெரியுமா இல்லையா? நமக்கு என்ன தேவைன்னு நமக்கு மட்டும் தானே தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியாதா? நமக்கு என்னென்ன எதிர்பார்ப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? அப்ப அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு ஒரு தொகை கிடைக்குமே ஆனா அல்லாஹ் அல்லாஹ் கொண்டாந்துருவான், மனுஷன் தருவான், புருஷன் தான் தருவாரு. அப்ப கணவனிடமிருந்து வேறு வகையில் உங்களோட ஆண்களுக்கு ஒரு பணம் கிடைக்குமே ஆனால் அந்த பணத்தை பெறும்போது என்ன செய்யணுமா? அதாவது போதும், இது அல்லாஹ் தந்தது எனக்கு போதும் என்று சொல்லி பெற்றுக் கொள்வாரேயானால் யுபாரக்குலஹு ஃபீஹி, அந்த பணத்தில் அவனுக்கு பரக்கத்து செய்யப்படும். அப்ப இந்த பொருளாதாரத்தை கொண்டாந்து தரும்போது இப்ப எத்தனை பேர் நம்ம சொல்லி இருக்கிறோம்? லாபம் கணக்கு பாக்குறீங்க, கடையில கணக்கு பாக்குறீங்க, ஆயிரம் ரூபாய் ஒரு ஒரு மாசத்துல கிடைச்சிருக்கு, ஆயிரம் ரூபாய் தானா அப்படி சொல்லக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஆயிரம் ரூபாய் வந்திருக்கிறான், ஆயிரம் ரூபாய் அல்லாஹ் வந்திருக்கான் போதும், அல்லாஹ்வுக்கு நன்றின்னு சொல்லிவிடணும். அதுல என்ன செய்யும்? உங்களுக்கு தேவைக்கு தானே காசு, உங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். இந்த ஆயிரம் ரூபாயில் அவ்வளவு நிறைவேறும். கிடைச்சது ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் உங்களுடைய தேவைகள் எல்லாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு தானே ஆசைப்பட்டீங்க, பத்தாயிரம் ரூபாய் என்ன நடக்குமோ அதெல்லாம் விட கூட நடந்துவிடும். அப்ப கிடைக்குமே சரி, ஒண்ணுமே இல்லை, அல்லாஹ்னு தரல, கையில விட்டுட்டான், ஐம்பது விட்டுட்டான், ஐநூறு ரூபாய் கிடைச்சு இன்னைக்கு, இப்படிதான் முடிஞ்சு வச்சுக்காத. அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், அது ஐநூறு ரூபாய் வேலையே செய்யாது. ஐநூறு ரூபாய் தான் கிடைச்சுன்னு சொன்னா ஐநூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் வேலையை கூட செய்யாது. அப்ப நம்ம எப்படி நம்மளை மாத்தணும், பரக்கத்தை நம்ம ஆசைப்பட்டோம் என்று சொன்னால் நம்ம வந்து அதை நம்பணும், நெசமா நம்பணும். நிச்சயமாக அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், அவன் பரக்கத்தை ஒண்ணு செய்வான் நம்புறவனுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா? நீங்களே நம்பணும், உனக்கே அல்லாஹ் பரக்கத்து செய்யறான், உனக்கே நம்பிக்கை இல்லை பரக்கத்துல, அப்படியே மறைமுகமா உனக்கு கொண்டாந்து அருள் செய்யணும். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையை தந்தாலும் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அல்லாஹ் தந்துவிட்டான், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நோயை வச்சுட்டான்னு என்ன பண்ணுவீங்க? நீங்க நினைக்கிறீங்க ஒரு லட்சம் ரூபாய் பெருசுண்டு, ஒரு லட்சம் ரூபாய் பண்ணி தந்துவிட்டு கிட்னி ஃபெயிலியர் ஆகிவிட்டா ரெண்டு லட்சம் ரூபாய் இன்னொரு ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி செலவு பண்ணணும், இது தேவையா நமக்கு? அல்லாஹ் வந்து ஒரு லட்சம் ரூபாயும் தராம ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கிட்னி ஃபெயிலியர் இல்லாம ஆக்கியிருந்தா ஒரு லட்சம் ரூபாய் மிச்சம். இப்ப தந்தது ரெண்டாயிரம் ரூபாய், ஒருத்தனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தான், ஒரு லட்சத்தை கொடுக்கும் போது ரெண்டு லட்சத்துக்கு நோயையும் கொடுத்துட்டான். இன்னொருத்தனுக்கு ரெண்டாயிரம் தான் கொடுத்தான், அந்த ரெண்டு லட்சம் நோயை கொடுக்கல. யாரு இதுல லாபம் லாபம் அடைஞ்சவன் யாரு? இப்ப இதுல யாரு அதிக பரக்கத்தை அடைஞ்சவன், அதிக செல்வம் உள்ளவன் இப்ப யாரு? ஒரு லட்சம் வாங்கினவன் வந்து ஒரு லட்சம் கடனாளியா போயிருவான் நாளைக்கு. இந்த ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு உள்ள வைத்தியத்தை பண்ணிட்டான்னு சொன்னா இன்னும் ஒரு லட்சம் ரூபாய் கடனை வாங்கி வந்த ஒண்ணும் போய் இன்னும் ஒண்ணு தலைக்கு மேல கடனா நின்றுகிட்டு இருக்கேன். ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினா அப்படியே செலவழிப்பான், அப்படியே அனுபவிப்பான், டாக்டர் கொடுக்க தேவையில்லாம போயிரும். இப்ப ரெண்டாயிரம் பெருசா இந்த ஒரு லட்சம் பெருசா?
நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம ஒரு லட்சம் பெருசு நம்ம சொல்லுவோம், அல்லாஹ் நினைத்தால் ரெண்டாயிரத்தை பெருசாக்கி விடுவான். அப்ப அந்த சில தேவைகள் தலைக்கு மேல சில தேவைகள் எல்லாம் வச்சு நாசமாக்கி விடுவான், ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான். எத்தனை சகோதரர் நீங்க பார்க்கணும், ரொம்ப குறைந்த வருமானத்தை பெற்றுக்கொண்டு யார்கிட்ட கடன் வாங்காம வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படி ஒண்ணு இருக்குது, மறைமுகமான ஒரு அருள் இருக்கு, நம்ம நம்பணும். அல்லாஹ் நினைத்தால் நம்பர் பெருசு கிடையாது. அல்லாஹ் கோடியை தந்தால் அல்ஹம்துலில்லாஹ், நூறு தந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அதுல நம்ம நம்ம தேவைகள் பூர்த்தி ஆகும், நமக்கு அல்லாஹ் நிச்சயமா உதவி செய்வான். முதல் கண்டிஷன் என்ன? நம்ம வந்து என்ன கிடைக்கிறதோ இதுதானான்னு நினைஞ்சிடக்கூடாது, அதை அலட்சியப்படுத்திடக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தந்ததுன்னு சொல்லிவிட வேண்டும். இந்த பண்பு பெண்கள்கிட்ட வந்து விட்டது என்று சொன்னால் குடும்பத்துல பல பிரச்சனை தீர்ந்துரும். இந்த கணவன்மார்கள் போய்கிட்டு அநியாயமா லஞ்சம் வாங்குறது, கலப்படம் பண்றது, ரொம்ப சம்பாதிக்கிறது, பொண்டாட்டி கேட்பாங்களே தான் மட்டும் பண்றான். பொண்டாட்டியுடைய அளவு கணது ஆசையினால்தானே எல்லா விதமான ஹராமான வழியிலும் போறான். அப்ப இது ஒரு முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இது பேராசை இதெல்லாம் தடுத்துரும். பரக்கத்தை நம்புற எவனும் பேராசைப்பட மாட்டான். பரக்கத்துன்னு ஒண்ணு இருக்கிற எவனா ஒழுங்கா நம்பிட்டான்னு சொன்னா அவன் ஏன் பேராசைப்படுறான்? அல்லாத தருவானப்பா, கொஞ்சமா தந்தா நமக்கான, ரொம்ப தந்தா நமக்கான தேவை பூர்த்தியான சரிதானே, என் காரியம் நடந்தா சரிதானே, என் பிள்ளைய நான் படிக்க வச்சா சரிதான், என் பிள்ளைக்கு சோறு போட்டா சரிதான், வேலை முடிஞ்சு போச்சு, தங்குற ஒரு வீடு இருந்தா சரிதான், அப்புறம் இடத்துக்கு எனக்கு இந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்களாக நம்ம மாறணும். அடுத்ததாக வந்து தவறான முறையில் எவன் பொருள் ஈட்டுகிறானோ அவனுக்கு பரக்கத்து கிடையாது. ஹராம் அல்ல அப்படி பரக்கத்து செய்வான். முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒமன் அகலஹா பி ஹக்கிஹா, அந்த பொருளாதாரத்தை அதற்குரிய முறைப்படி, அதற்குரிய முறைனா மார்க்கம் அனுமதித்திருக்கிற முறை, மார்க்கம் அனுமதித்திருக்கிற முறைப்படி எவன் அடைந்து கொள்கிறானோ யுபாரக்குலஹு ஃபீஹி, அவனுக்கு அங்க பரக்கத் செய்யப்படும்.